எங்களுக்கெல்லாம் இது போன்ற வாய்ப்புகளை கொடுத்து எந்த முகசுளிச்சமும் இல்லாமல் எந்த கேள்வியும் கேட்டாலும் நாங்கள் அதற்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் என்று விளக்க உரையிலே ஐயா அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் எங்களை போன்றவர்கள் நாங்கள்லாம் உண்மையிலேயே எம்மதமும் சம்மதம் என்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நான்லாம் இந்த வேலூர் பகுதியில பிறந்தவங்க. இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து நம்ம சம நம்ம சகோதரர்கள் கூட எனக்கு நெருக்கமானவர்கள். அதனால பார்வர்டு சொல்லிட்டாரு சுப்பிரமணியன் சார் சொன்னது போல இது நமது மதம் என்று சொன்னாரு. அதை போல இது நமது மதம். இந்த மதத்துல நான் உள்ள வரும்போது நான் கைது கட்டி வந்திருந்தேன். என்னை இந்த பக்கம் போய் உட்கார சொன்னாங்க இந்த நண்பர்கள். சரி தம்பி நான் போறேன் அப்படின்னு. அவர் நாலு பேர் ஓடி வந்தாங்க. சார் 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 நீங்க வாங்க, நீங்க உங்க பேர் என்ன? என் பேர் மலை சார். உள்ள வந்து உட்காரு. ஏன் தம்பி எனக்கு மட்டும் இந்த மாதிரி? இல்ல தம்பி நான் அங்கேதானே இருக்கேன். இல்ல சார் நீங்க வாங்க, நானும் உங்கள ஒருத்தன் ஒருவர் ஒருத்தன் சாதாரணமானவன் தான், அதனால நான் இருக்கிறேன் தம்பி அப்படின்னு. ஆனா அவர் மனசு கேட்கல. எந்த அளவுக்கு அந்த மனித நேயத்தை கடைபிடித்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை கொடுத்து இந்த இடத்திலே ஒரு மரியாதையோடு அமர செய்த அந்த பெருமை இருக்கிறே, அது பாராட்டப்படுது. அதற்காக நான் இங்கே தலைவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை கேட்கின்ற ஒரு கூட்டங்கள் என்பது அடிக்கொரு தடமும் உங்களால் போடப்பட வேண்டும். அது மற்றவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறவர்களை காட்டிலும் அதிகமாக கலந்து கொள்ள நிச்சயமாக முன் வருவார்கள். ஏன்னால் இன்னைக்கு உள்ள முதல் முதல் first impression is first impression என்று சொல்லுவாங்களே, அதே போல இந்த மேலூரில் இது கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு இன்றைக்கு எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்பது நான்லாம் பாருங்க, என்னை ஆயிரம் பேருக்கு விளம்பரப்படுத்துவேன், ஆயிரம் பேருக்கு விளக்கி சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்று சொல்லுகிற பொழுது அது நல்ல வளர்ச்சியை தரும். அந்த அடிப்படையில உங்களுக்கு முன்னுரையாக சொல்லிக்கிட்டு ஒரே ஒரு சின்ன கருத்து, நீங்க பொதுவாக விளக்க ஒரு சொல்றீங்க, ஒரே ஒரு தெய்வம் தான், ஓர் இறை வழிபாடு அப்படின்னு தான் சொன்னீங்க. நபிகள் நாயகத்தை கூட தெய்வத்துல நீங்க அங்கீகரிக்கவே இல்லை, சேர்க்கவே இல்லை. ஆனா இந்த நபிகள் நாயகம் வந்து தெய்வம் இறைவன் என்ற கட்டளையை இந்த உலகத்திலே பரப்புவதற்காக வந்தார்கள், ஒத்துக்கிறேன். அந்த நபிகள் நாயகமும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட தாய் தந்தையை உருவாக்கும் போது ஒரு தெய்வம் தான். அப்படி இருக்கும்போது ஓரிரை கோட்பாடு என்று இந்த Islam மார்க்கம் சொல்வது என்பது கொஞ்சம் நெருடலாத்தான் எனக்கு தெரியுது, முரண்பட்ட கருத்தான் தெரியுது. அதை நான் சொல்லக்கூடாது. ரெண்டாவது உயிரினும் மேலான மிகப்பெரிய கோட்பாடு. இந்த கோட்பாட்டுக்காக அந்த Islam சகோதரர்களும் சகோதரிகளும் ஐந்து முறை தொழுகிறதுல இருந்து அந்த Islam கோட்பாடுகளை நடை நடைமுறைப்படுத்துவதில் இருந்து உயிரை காட்டி மேலாக மதிக்கக்கூடியவர்கள். ஆனாலும் கூட நான் இதை சொல்லுகிறேன் என்றால், என்னுடைய என்னை பொறுத்தவரை கீர்த்தி பெருசா மூர்த்தி பெருசா எப்படி என்று என்று கேள்வி கேட்டால், என்னை பொறுத்தவரை மூர்த்தியே பெரிது என்று சொல்லுவேன். மூர்த்தி என்பது கீர்த்தி என்பது இறைவனுக்கு சமமாகவும், மூர்த்தி என்பது தாய் தந்தைக்கு சமமாகவும் நான் நினைக்கக்கூடியவர். இது போலதான் இந்து மதத்தில் இருக்கின்ற அனைத்து அனைத்து உலகங்களும் நினைக்கின்றது. அந்த அடிப்படையில இந்த முஸ்லிம் மார்க்கத்துல நபிகள் நாயகத்துக்கு கூட கொடுக்க மாட்டாம இருக்கிறது ஒரு வேதனையான செய்தியாக தெரியுது. ஆனா இறைவனுக்கு அடுத்தபடியா பத்து மாதம் சுமந்து தொந்தி சரிய சரிய தொடை நடுங்க நடுங்க பெற்ற குழந்தையை இந்த இந்த உலகத்திலே தவள விட்டு நடக்க விட்டு சமுதாயத்திலே மிகப்பெரிய மனிதனாக உருவாக்கி அவர்களுக்கு வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுத்து பிரகாசமான வாழ்க்கை, ஒளிமயமான வாழ்க்கை நமது பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று கனவு கண்ட அந்த தாய் தந்தையர்கள் தான் என்னை என்னை பொறுத்தவரையிலே இறைவன், அதற்கு அடுத்தபடியாக தாய் தந்தை என்ற அந்த என்ற நியதியை காலப்போக்கிலே உங்கள் மார்க்கம் ஏன் மாற்றி செய்யப்படக்கூடாது என்ற கேள்வி.
அவங்க என்ன கேட்க ஒரு விஷயம், ஒரு வருத்தத்தை பதிவு செஞ்சாங்க. நபிகள் நாயகம் அவ்வளவு பெரிய உயிருக்கு மேல மதிச்சு கூட நீங்க அவங்கள கடவுளாக்காம இருக்கிறீங்களே, அது வருத்தமா இருக்குது அப்படிங்கிறாங்க. அது வந்து ஏன் அப்படி ஆக்கலை என்று சொன்னால், நபிகள் நாயகம் வந்து கடவுளுடைய எந்த ஒரு தன்மையும் அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு வழங்கப்படலை, அதனாலதான் நாங்க ஆக்கல. இது பற்றி விவரமாக நீங்கள் வழங்கிக் கொள்வதற்கு மாமனிதர் நபிகள் நாயகம் அப்படின்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதுல எல்லா நிலையிலையும் நான் மனிதர் தான் என்பதை நபிகள் நாயகம் தெளிவா சொல்லி, எனக்கு கடவுள் தன்மை அறவே கிடையாதுங்கிறதையும் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த புஸ்தகம் ஆங்கிலத்திலையும் போடப்பட்டிருக்கு, Tamil லையும் இருக்கிறது. உங்களுக்கு Tamil ல தான் சரி கொடுத்துறாங்க. இப்ப இதுக்கு வருவோம். அதாவது முஸ்லிம்கள் வந்து தாய் தந்தையரை வந்து கடவுளா தெய்வமாக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கெல்லாம் என்ன செய்யறோம், இறைவனை ஏற்றுக்கொள்ற மாதிரி பெற்றோரை வந்து தாய் தந்தையரை வந்து தெய்வமாக நினைக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம்லாம் என்ன செய்வாங்க, அப்படி சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்களும் அதை மாத்திக்கிற வேண்டியதானு கேட்கிறாரு. இதுல என்ன மேட்டர்னு சொன்னா, தெய்வம்னா என்ன முதல்ல அதை விளங்கணும். அது வந்து தாயிட்ட இருக்குதான்னு பொருத்தணும், அப்பதான் தெய்வம்னு சொல்லணும். நம்மளை பெத்தா தெய்வம் ஆயிருவாங்களா? தெய்வம்னா என்னன்னு கேட்டா, எதை நினைக்கிறானோ அதை செய்யறவன் தெய்வம். இப்ப வந்து ஒரு தாய் நினைக்கிறாங்க உங்களை கோடீஸ்வரன் ஆக்கணும்னு, ஆக்கிட முடியுமா? முடியாது. உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி தந்துட்டாங்க, புள்ள இல்ல, உங்க தாய் வந்து உங்களுக்கு பிள்ளைய தந்துட முடியுமா? தெய்வம் அதானே. தெய்வம் என்று சொன்னால் அது நினைக்கிற எதையும் செய்ய ஆற்றல் மிக்கதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அவங்கள்ட்ட ஏண்ட தாய்ப்பாலை கொடுத்திருப்பாங்க, இருக்கிற கஞ்சியை கூட அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க பசியா இருந்திருப்பாங்க. அதை செய்வதனால மதிக்கலாமே தவிர அவங்களுக்கு வந்து உரிய முக்கிய எந்த அளவுக்குன்னா, தாய்க்கு பணிவிடை செய்தால் தான் நீ சொர்க்கம் செல்ல முடியும்னு மார்க்கம் சொல்லுது எங்களுக்கு. தாயை மதிக்க வேணாம்னு சொல்லல. உலகத்திலேயே நபிகள் நாயகத்துல ஒரு ஆள் வந்து கேட்கிறாரு, நான் மனிதர்கள்லயே யாருக்கு ரொம்ப கடன்பட்டவன் அப்படின்னு கேட்கிறார் நபிகள் நாயகத்திட்ட. உன்னுடைய தாய் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக யார் என்று அவர் கேட்கிறாரு. நபிகள் நாயகம் வேணும்னே தாய்ங்கிறாங்க. ரெண்டாவது ஒரு ஆளை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடுத்து யாருன்னு கேட்கிறாங்க, தாய்ங்கிறாங்க. அடுத்து யாருன்னு தந்தைங்கிறாங்க. அப்ப தாய்க்கு அடுத்து கூட ஒரு இடம் இல்லையா? தாய்க்கு அடுத்துலாம் தகப்பன் வர முடியாது. தாய் தான் ஃபர்ஸ்ட், அப்புறமும் தாய் தான், அப்புறமும் தாய் தான், தகப்பனுக்கு அதுக்கு கீழே தான் சொல்லி நபிகள் நாயகம் ஒரு ஆன்சர் பண்றாங்க. அப்ப தாயை வந்து வைக்க வேண்டிய இடம் அப்படி அந்த இடத்துல வச்சிருக்கிறது. Quran ல எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, வலா தகுல்லஹுமா உஃபின், உன்னுடைய தாய் தந்தையரை சீனு கூட சொல்லாத. ஒரு விஷயத்தை தாய் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு சொன்னா சீ அப்படின்னு கூட சொல்லக்கூடாதாம். அப்ப இப்படி எல்லாம் எங்களுக்கு தாய் தந்தையரை மதிக்கிற விஷயத்துல ரொம்ப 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 எங்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தெய்வம் என்பது வேற. தெய்வம் என்று சொன்னா நம்மளை படைச்சிருக்கணும், நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பதற்கு சக்தி பெற்றிருக்கணும், நம்முடைய எல்லா இன்பங்களையும் தருவதற்கு தர்றாரா இல்லையா ரெண்டாவது விஷயம், தருவதற்கு ஆற்றல் இருக்க வேண்டும். விரும்பினா தான் தருவாரு, தர்றாரா இல்லையா என்பதற்கு ஆற்றல் பெற்றிருக்க வேண்டும். இந்த அகில உலகத்தையும் படைத்திருக்க வேண்டும். இந்த தாய தெய்வம்னா இப்ப தாயை யார் படைச்சான்னு வரும்பொழுது அது வேற தெய்வமா போயிடும். அவங்கள யார் படைச்சாங்க வேற எப்படி போயிட்டே இருக்கும். அப்ப என்னுடைய தாயை நீங்க தெய்வம்னா அந்த தாயையும் யார் படைச்சான்னு அவன் தானே தெய்வம். அதனால தாயை மதிக்கிற விஷயத்துல Islam வந்து கொஞ்சம் கூட எங்களுக்கு குறை வைக்கல. இன்னும் சொல்ல போனால் இந்த முதியோர் இல்லம்லாம் பண்றாங்களே, எங்க சமுதாயத்துல முதியோர் இல்லத்துக்கு ஆளே வரமாட்டேங்கிறாங்க. ஏன்? பெற்றோர், நாங்க ஒரு முதியோர் இல்லம் நடத்துறோம், கிட்டத்தட்ட TV யில விளம்பரம் பண்ணி பயங்கர நோட்டீஸ் விட்டு ஊர் ஊரா சொல்லி இருபத்தஞ்சு பேர் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. முதியோர், ஆதரவற்ற முதியோர்கள் விடுபட்டவங்க தான் கொண்டாந்து எங்கள்கிட்ட சேருங்க, நாங்க அரவணைக்கிறோம். ஏன் முதியோர் இல்லத்துல விடக்கூடாது, நம்ம தான் காப்பாத்தணும்னு எங்க சமுதாயத்தில் எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு புள்ளையும் தாய் என்ன செய்யணும், அந்த மாதிரி காப்பாத்தணும், முதியோர் இல்லத்துல நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி. ஆனால் மற்ற மற்ற சமுதாயங்கள்லாம் நூத்துக்கணக்கில் முதியோர்கள் நடத்துறாங்க, வேற வேற சமுதாய மக்கள்லாம். அப்ப அந்த அளவுக்கு நாங்க தாயார்களை பெற்றோர்களை வந்து அதிக மரியாதை செய்கிறோம். கடவுள் தன்மை உங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு எதையும் படைக்க இயலாது, நினைச்சதை செய்ய இயலாது, நினைச்சதை கொடுக்க இயலாது. அவங்க நிரந்தரமா வாழ் செத்து போயிட்டாங்களே தாயாரு, எத்தனை பேருடைய தாயார் இறந்து போயிட்டாங்களே, கடவுள் இறந்து போவாரா? அப்ப அதெல்லாம் வச்சு நாங்க என்ன செய்யறோம், தெய்வம்னு சொல்லாதீங்க. தெய்வம்ங்கிறது அது ஒரு தனி சூப்பர் பவர். அந்த தன்மையை கொண்டே தாய்க்கெல்லாம் கொடுக்க கூடாதுங்கிறது தானே தவிர தாயை அவமதிக்கிறது என்பது கிடையாது, தாய்க்குரிய கண்ணியத்தை குறைக்கிறது என்பது கிடையாது. கடவுள் வேற தாய் வேற என்று அறிவுபூர்வமாக Islam எங்களுக்கு பிரிச்சு சொல்லுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பேச்சில வந்து உங்களுடைய மனிதர்கள் என்ற முறையில் நாங்கள் சொல்லுவோம். சில வார்த்தைகள் உங்களை புண்படுத்துற விதமாக வருத்தப்படுத்துற விதமாக இருக்கலாம். நாங்கள் செஞ்ச ஏற்பாடுகள்ல உங்களுக்கு அசௌகரியங்கள் இருக்கலாம். நாங்கள் தர இருக்கிற உணவுகள்ல உங்களுக்கு மனக்குறைகள் இருக்கலாம். எந்த குறை இருந்தாலும் இறைவனுக்காக நீங்கள் பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும்.